Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 22-11-2024 கார்த்திகை மாதம் 7ஆம் நாள் வெள்ளிக்கிழமையான சுக்கிர நாளில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகள் விஷயத்தில் உங்கள் கடமைகளை பொறுமையாக செய்து முடிப்பது நன்மை தரும். உறவு முறையில் மன அழுத்தம் இல்லாமல் இருப்பது நன்மை. வெளியிடம், தொழில், உத்தியோகம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் புது முயற்சிகள் வெற்றி ஏற்படும். நீண்ட நாட்களுக்கு பிறகு தொழிலில் காணப்பட்ட இந்த சுணக்கங்கள் மாறி சந்தோஷமாக முன்னேற்றம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். துணை அல்லது துணைவியாருடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். வெளியிடத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் கை கொடுக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் இழுபறியாக இருந்த ஒரு பிரச்சனை தீரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் ஒன்று தீரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான ஏற்றம், பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு நம்பிக்கையும் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில், விற்பது வாங்குவது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய நாள். பெரிய அளவுக்கு சந்தோஷம், பெரிய அளவுக்கு நம்பிக்கை ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் காண்பதும் அதை சரி செய்து கொள்வதும் ஏற்றம். பிள்ளைகளிடத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய நல்ல காலகட்டம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அற்புதமான அமைப்பு ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வாகனத்தில் சிறிது கவனம், தடைகள் காணப்படுகிறது. சிலருக்கு மன அழுத்தம் ஏற்படலாம். எல்லாவற்றிலும் பொறுமை காப்பது நன்மை. உத்தியோகத்தில் இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பு. லாபமும் சந்தோஷமும் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். உத்தியோகத்தில் கோபதாபமோ மேலதிகாரிகளிடத்தில் வருத்தமோ சிக்கலை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். சிம்மத்திற்கு உடனடியாக எல்லா விஷயமும் ஏற்றம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. துணை அல்லது துணைவியாருடன் வாக்குவாதம் வேண்டாம். சிம்மத்துக்கு நீண்ட நாட்களாக இருந்த மனத்தாங்கல் தீரும். பெற்றோர் பெரியோர் அதை தாங்கி உங்களுக்கு ஏற்றவாறு உங்களுக்கு செய்து முடிப்பது புத்துணர்வை ஏற்படுத்தும். புத்துணர்வு ஏற்படுத்துவதனால் அனுகூலம் காணப்படும். ஒரு மாதிரி டிப்ரெஷன் இருந்த அமைப்பு மாறும். சுபவிரய பிராப்தம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. லாபமும் சந்தோஷமும் அனுகூலம் காணப்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். ரொம்ப நாட்களுக்கு பிறகு கன்னிக்கு டக்கு டக்குன்று நல்ல விஷயங்கள் கை கொடுப்பது ஆச்சரியம். சுபவிரய பிராப்தம் டக்கென்று நிறைவேறும். குடும்பத்தில் புது வரவுகள் ஏற்படும். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீர்வது ஏற்றமும் சந்தோஷமும் ஏற்படும். தொழில் முறையில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீர்வது அனுகூல அமைப்பை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா. யோக பலங்கள் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல நாள். உத்தியோகத்தில் ஏதாவது மாற்றம் வந்தால் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ என்று யோசித்துவிட்டு குழப்பம் அடைவது நீங்கள்தான். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் டப்பு டப்பென்று நடைபெறும். யோகத்தின் உண்டான அனுகூலம் பெரிய அளவு ஏற்றத்தை தரும். உறவு முறையில் காணப்பட்ட இந்த சிக்கலை பரிபூர்ணமாக நிவர்த்தி ஏற்படுத்திக் கொள்வது புத்திசாலித்தனம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மேடு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த மனத்தாங்கல் தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றங்கள் பெறும். பெற்றோர் பெரியோருடன் வாக்குவாதம் வேண்டாம். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். தொழில் முறையில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரக்கூடிய நல்ல நாள். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் மட்டும் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது விருச்சகத்திற்கு ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. மாலை மணி 9:53 வரை சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு மாதிரி பதட்டம் இருந்தாலும் அதை எளிதாக கடந்து செல்வீர்கள். உங்கள் துணை அல்லது துணைவியார் உங்களுக்காக துணை நிற்பது பெரிய ஆச்சரியத்தை தரும். உறவு முறையிலும் நம்பிக்கை ஏற்படும். அழட்டி கொள்ளாமல் ஏதாவது உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் மேற்கொள்ள வேண்டுமென்றால் செய்வது நன்மை. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவு பாராட்டப்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். உறவு முறையில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை. துணை அல்லது துணைவியாருடன் வாக்குவாதம் வேண்டாம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது. கண்டிப்பாக எல்லா விதத்திலும் நன்மைகள் காணப்பட்டாலும் மாலை மணி 9:54 சந்திராசிரமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பயணங்கள் சமயத்திலும் நட்பு விஷயத்திலும் சிறிய வாக்குவாதங்கள் கூட சிக்கலை ஏற்படுத்தலாம், கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். பழைய எதிரிகள் விஷயத்தில் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வருவதும் சுமூகமாக தீர்த்து கொள்வதும் நன்மை. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஏற்றம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். தொழில் அமைப்பில் அதிகமான நன்மைகள் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்றம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் செலவுகளுக்கு தயாராகி கொள்ளுங்கள். புதிய அமைப்பு அனுகூலத்தை தரும். வாகனங்களில் மட்டும் சிறிது வித்தைகள் காட்டாமல் இருந்தால் மற்ற விஷயமெல்லாம் சாதகம். பெற்றோர் பெரியோருடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். கண்டிப்பாக வெளியிடத்துக்கு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு யோகமான அமைப்பே காணப்படுகிறது. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.